தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நண்பர்களே, நமது சேனலுக்கு ஒரு சிறிய பிரச்சனை இப்பொழுது வந்துள்ளதுங்க. நமது இந்த சேனல் viruchigam today rasi palan சேனலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வழக்கம் போல நமது வீடியோக்கள் வந்து எப்பொழுதும் போல தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கும். கவலை வேண்டாம். ஆனால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நாம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அனைத்து ராசி பலன்களையும் புதிய சேனல்ல இன்னையிலிருந்து நம்ம வெளியிட்டு வருகிறோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வெளியிட்டு வருகிறோம். ஜெயசூர்யா அப்படின்ற பேர் இருக்கக்கூடிய அந்த சேனலோடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. ஸோ அனை அதில் வந்து அனைவருமே இணைந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த சேனலில் அனைத்து ராசி பலன்களுக்கும் உண்டான ராசி பலன்கள் ஒரே வீடியோவாக வெளிவருங்க. இது தவிர வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் என தனித்தனி ராசிக்கு உண்டான வீடியோக்களை அந்த சேனலை வெளியிட வெளியிட வந்து தயாராக இருக்கிறோம். ஸோ அந்த புதிய சேனல் ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு, மிக முக்கியமாக கீழே டெலிகிராம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேங்க. அதிலும் அனைவரும் தவறாமல் இணைந்து கொள்ளுங்கள். அதனால என்ன ஆகும்னா, வருங்காலத்துல ஜோதிட ரீதியான அனைத்து கேள்வி பதில் மற்றும் உங்களுடனான கலந்துரையாடலுக்காக ஒரு டெலிகிராம் லிங்க் தேவைப்படுங்க. அது உபயோகப்படக்கூடிய வகையில் அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஜெயசூர்யா சேனலில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுடைய தினசரி வீடியோ வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான மொத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய ஐ பட்டனில் நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். விலாவரியான நமது விருச்சிக ராசி வார பலன்கள், தினசரி பலன்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து வழங்கி இருக்கிறோம். ஆனால் மற்ற ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ஜெயசூர்யா சேனல் உங்களுக்கு உபயோகப்படும். நன்றி நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாகட்டும். மீண்டும் நாளை தின தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மறக்காம டெலிகிராம் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends. Have a wonderful day this day.